Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பந்தகாலுக்கு வந்தேன், அதோடு இப்போ தான் வரேன். ஸோ நடுவில் நிறைய விஷயம் நடந்துச்சு, நிறைய விஷயம் ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு இருக்கேன். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஃபங்க்ஷன் வீடியோவாக தான் இருக்கும். ஏன்னாம்மா நீ போடவே மாட்டேங்கிற, போட்டால் ஃபங்க்ஷனாக போட்டுட்ருக்கேன் அப்படின்னு நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணிடாதீங்க. ஏன்னா என்னுடைய ஹாப்பினஸ் எல்லாமே நான் உங்ககிட்ட தான் ஷேர் பண்ண முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபங்க்ஷன் தான். ஆக்சுவலாக இது வந்து நண்பர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், உயிர் நண்பர்கள் அப்படின்னு நிறைய பேர் நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நான் வந்து எனக்கு வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் பட் கூட இருந்து பார்த்த ஒரு ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா நான் இவரையும் வந்து சிவா அண்ணாவையும் சொல்லுவேன். அதான் இவரோட ஃப்ரெண்டு, அவங்களுடைய ரிசப்ஷனுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஏன் இப்போ அந்த ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக அவருடைய ரிசப்ஷன் வந்து அந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணது பார்த்திங்கன்னா 16th September தான் அவர் ஃபிக்ஸ் பண்ணாங்க. அவங்க ஃபேமிலி, அவங்க பெரியவங்க எல்லாரையுமே வச்சு அவங்க 16th தான் ஃபிக்ஸ் பண்ணது. 16th தான் என்னோட தம்பிக்கும் மேரேஜ். ஸோ அதனால் அந்த டைமில் வந்து உனக்கு மனஸ்தாபம் வந்துடக்கூடாது, அதாவது நீ அங்கே இருப்பியா இங்கே இருப்பியாடா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்காக 12 டேட் மாற்றினார் ரிசப்ஷன் டேட்டு. ஸோ அதனால் நான் சொல்கிறேன், செம்ம ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்க்கு வந்துட்டு நான் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் வந்து இவங்களை பார்த்துருக்கேன். நாங்கள் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயா பார்க்கு, விஜய் பார்க்கா விஜயா பார்க்கா, அதில் அங்கே இருக்க பார்த்தீங்க கோயம்பேடு கிட்ட. ஸோ அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே தான் ரிசப்ஷனு. எங்களுக்கு வந்து 5th floor 6th floor சொன்னாங்க. 6th floor 5th floor வந்து ரூம் இருக்குது, அங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்கெல்லாம் பாலிய சிநேகிதர்கள், அதனால் வந்து அத்தைக்குமே தெரியும். ஸோ அதனால் அவங்களுமே வந்தாங்க. அவங்க வீட்டில் இன்விடேஷன் வச்சாங்க. எனக்கு வந்து இன்விடேஷன் வச்சு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அண்ணன் மேரேஜ், அதனால நம்ம போகாமல் இருந்தால் எப்படி ரிசப்ஷனுக்கு, மேரேஜுக்கு போயிட்டு வந்தாச்சு, போலீஸ் ஸ்டேஷன்லாம் போயிட்டு வந்தாச்சு. ஸோ இதுக்கு போனால் எப்படி அப்படின்றதால நாங்கள் போனோம். ஸோ அதுக்கு தான் நாங்கள் வந்து கிளம்பி போயிருக்கோம். நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய காஸ்டியூம் எப்படி இருக்குது, இது வந்து எங்கே வாங்கினேன்னா இதில் வாங்கினேன், காஞ்சிபுரத்தில். 900 தான் அந்த சாரீ. சூப்பராக இருந்தது. அந்த கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எல்லோ வித் அந்த ப்ளூ மாதிரி. ஸோ அதனால் அதுக்கப்புறம் பசங்க எல்லாருமே நாங்கள் கிளம்பி போயிட்டோம். இது வந்து இவர் தான் ஃபோட்டோ எடுக்கிறது, எங்களுடைய ஆர்டர் தான், நாங்களே ஃபோட்டோ எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இவர் மாப்பிள்ளை கூட இருக்கணும்ல, அதனால் ஃபோட்டோ எடுக்க தனியாக நாங்கள் ஒரு ஆள் வச்சுட்டோம். அவங்க ஃபோட்டோ எடுத்து கொடுப்பாங்க, இவர் கைட் பண்ணுவாங்க, அதை ஃபோட்டோ எடுப்பாங்க, அவங்களே எடுத்துப்பாங்க. சில விஷயங்கள்லாம் இவங்க கைட் பண்ணி அவங்க எடுப்பாங்க. ஸோ நாங்களும் வந்து எங்கள் பங்குக்கு நாங்கள் இங்கேருந்து வீடியோ எடுத்துருந்தோம், அவங்க அங்கேருந்து அத்தை வந்து அங்கேருந்து வீடியோ எடுத்துருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் இங்கே ஃபஸ்ட் டைம் விஜயா பார்க்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். இவர் ஆக்சுவலாக வந்து முன்னாடியே இதே போல் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்து ஃபோட்டோகிராஃபராக வந்திருக்காரா. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த இதெல்லாமே செம்மையாக இருந்துச்சு, சுற்றி பிளேஸு எல்லாமே இருந்துச்சு, ரூமும் இருந்துச்சு. ஸோ நாங்கள் இங்கே ஃபஸ்ட்டு வந்துட்டு திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுட்டு அடுத்தது பொண்ணை பார்க்க போகலாம் அப்படின்னாங்க. பொண்ணு வந்து 5th ஃப்ளோரில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க, மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால் அங்கே இங்கே சுற்றி முற்றி பார்த்துட்டு welcome drink கொடுத்தாங்க. அதையுமே குடிச்சிட்டு ஃபேண்டா அது மாதிரி குடித்தாங்க. குடிச்சிட்டு நாங்கள் இப்போ எங்கே போகிறோன்னா 5th floor போயிட்டுருக்கோம் பொண்ணுக்கு. ஸோ இவங்க தான் ஆல்ரெடி இங்கே பார்த்துருப்பீங்க, கொடைக்கானல்லாம் பார்த்துருப்பீங்க, மேக்கப் இல்லாமல் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபுல் மேக்கப். நாங்கள் அங்கே போனோன்னே எங்களுக்கே வந்து செம்ம ஷாக்கிங், எங்கடா சங்கீதாவை காணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, எங்கே என் பொண்டாட்டியை காணும், இவ்வளோ மேக்கப் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னாங்க. பட் மேக்கப் வந்து நீட்டாக இருந்துச்சு அவங்களுக்கு. அவங்க ஃபேமிலிக்கே அவங்க இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் வந்து அவங்க ஃபேமிலிக்கே அவங்க தான் பண்ணுவாங்களாம். எல்லாருக்குமே பண்ணிட்டுருக்காங்க, சாரி கட்டியிருக்காங்களா அவங்க தான் சூப்பராக பண்ணாங்க. எனக்குமே சில சஜஷன்ஸ்லாம் சொன்னாங்க, நீங்கள் இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப ஹம்பிளாக பேசுனாங்க வேறு. ஸோ இந்த மேக்கப்லாம் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுடைய பங்குக்கு எல்லோரும் வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. நார்மலாகவே மேக்கப் ஆர்டிஸ்ட் ஃபுல்லாக முடிச்சாங்கன்னா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ் அப்புறம் அவங்க கஸ்டமர்ஸ் காட்டுறதுக்காக வீடியோ எடுப்பாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து முடிச்சிட்டாங்க. டைமும் ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அங்கேயே வந்து இதுதான் அவங்க பொண்ணுக்கான அந்த ரூம்ஸ். நீங்கள் எப்படின்னா விஜய பார்க்கில் எப்படி பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு கிடையாது, மண்டபத்துக்கு பைசா கிடையாது, ஒரு பிளேட்டுக்கு பைசா. ஸோ ஒரு பிளேட்டே வந்து பார்த்தீங்கன்னா 500 650 சொன்னாங்க. ஃபுல் வெஜ், இவங்க வந்துட்டு வெஜ்ஜு தானே, அதனால் ஃபுல்லாக வெஜ்ஜு. ஸோ நான் வந்து பொண்ணு கூட இருந்து ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு, செல்ஃபி வீடியோவும் எடுத்துக்கிட்டு அங்கேருந்து அங்கே கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அங்கே மாப்பிள்ளைக்கு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இதை நான் பார்க்கும் போதெல்லாம் சிரிக்கிறேன், இந்த போஸ்ட் பார்க்கும் போதெல்லாம் நான் சிரிப்பேன். ஏன்னா அவர் அதை டக்குன்னு கட் பண்ணிட்டேன். முன்னாடி வந்து நிறையா பண்ணார், அதெல்லாம் நாங்கள் எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து அவருக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை, டேய் இப்படி இருந்தால் நான் ஃபோட்டோ எடுக்க மாட்டேன்டா அப்படின்னா. சரி நாங்கள் மேலே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கொஞ்சம் கூச்சப்பட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பிட்டு நீங்களாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டோம். மேலே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் ஜோடியாக வந்தாங்க. கை கோத்துட்டு வாங்க, கை கோத்துட்டு வாங்க அப்படின்னாரு. பொண்ணு மாப்பிள்ளை பார்த்தீங்களா, இப்போ மாப்பிள்ளையோட தோழன் பார்த்தீங்களா, என் வீட்டுக்காரர் தான். ஸோ அவரு வந்து கூட வந்தார். என்ன பொண்ணுக்கு தோழி இல்லை, ஏன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் உட்காந்துட்டாங்க. இவர் இருக்கும்போது எப்படி கொஞ்சம் ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்த உடனே அவருக்கு வந்துட்டு இந்த சந்தனம் அதெல்லாம் வச்சு விட்டாங்க. செம ஜாலியாக இருந்துச்சு. அது ஆக்சுவலாக எப்படி இருந்துச்சுன்னா ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாருமே எங்களுக்கு தெரியும். இவர் சின்ன வயசுலேருந்து எல்லாருமே பார்த்துருக்காங்களா, அதனால எல்லாருக்குமே வந்து இவரை தெரியுன்றதால நானும் அப்பப்போ நிறைய வாட்டி அவங்க வீட்டுக்கு போவேன். அவங்க அம்மா இவங்க எல்லாருமே எனக்கும் தெரியும். ஸோ வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கோம் அப்படின்ற ஃபீல் இல்லாமல் நம்ம ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஃபீல் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நான் சொன்னேன், அவங்க கை கோத்துட்டு போகிறாங்க, நீ ஏதாவது கை கோத்துட்டு போகலாம்ல அப்படின்னு கேட்டேன். ஏ எப்படி கோத்துட்டு போக, இப்படி கோத்துட்டு போகவா அப்படின்னாரு. அப்புறம் அவங்க ஃபேமிலி, அவங்க ஸ்கூல் மேட்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு இவங்க 3 பேர் ப்ளஸ் அவர் எல்லாமே வந்து ஸ்கூலில் ஒன்றா படித்தவங்க. அடுத்தடுத்து நிறைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு இருந்தாங்க. இவங்கெல்லாம் வந்துட்டு நிறைய வாட்டி நம்ம வீடியோலேயே எடுத்திருக்கோம். ஸோ இவங்க எல்லாமே சின்ன வயசுலேருந்து அத்தைக்கும் தெரிஞ்சவங்க. ஸோ அதனால் எல்லாமே ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. சூப்பராக ரிசப்ஷன் முடிஞ்சிச்சு. அதுவும் பார்த்திங்கன்னா டைமிங் வந்து 11 o'clock அப்படி தான் சொன்னாங்க. 10 o'clock வந்து 10:30 சொன்னாங்க. அதுக்கு மேலே டைம் கொடுத்தாங்க, 11:30 வரைக்கும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் போச்சுன்னா தான் 1 ஹவருக்கு ஏதோ டைமிங் அமௌண்ட்லாம் ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ பஃபட் தான், ஆனால் அவங்க வந்து சர்வ் பண்ணாங்க. ஸோ சாப்பாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. அங்கே எது நல்லா இருந்துச்சுன்னா, இந்த பக்கம் வந்து தயிர் சாதம், அதுக்கு வந்து ரைத்தா மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதில் மைனஸ் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதாவது மைனஸில் வந்து கோஸு வெங்காயம் எல்லாமே போட்டு அது செம்மையாக இருந்துச்சு. ஒரு மாதிரி சாலடு சூப்பராக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கே ஒரு மாதிரி ரொம்ப லேட்டாக வர சாப்பிட்டோம் நாங்கள். எப்பயுமே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு சில கல்யாணத்துக்குலாம் போயிட்டு கடைசியாக தான் நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது வந்து குருவும் அவங்க பாட்டி பண்ணுற வேலை. இவங்க இங்கேருந்து வீடியோ எடுக்க, அவங்க அங்கேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க 2 பேரும் ஊட்டுறதை நான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதெல்லாம் பேசிட்டு இருந்தோம். ஸோ பின்னாடி என் பக்கத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃப்ரெண்டோட ஒய்ஃப் தான். இவங்கெல்லாம் வந்துட்டு நார்மலாகவே நாங்கள் ஜாலியாக எங்கேயாவது போனோம் அப்படின்னா இவங்களும் வருவாங்க. ஒரு ஃபேமிலியாக நாங்கள் பேசி பழகுவோம்.
நல்லா இருந்துச்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ், சூப்பராக இருந்துச்சு. இது என்னென்னா காலையில் வந்து அன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு பந்தக்கால், என் தம்பிக்கு பந்தக்கால். அதெல்லாம் முடிச்சுட்டு மதியம் வந்து அவனுக்கு சாப்பாடு அதையும் முடிச்சுட்டு நான் கரெக்டாக 4 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தோடனே டக்குன்னு கிளம்பிட்டேன். ஏன்னா 3:30க்குலாம் அவர் வர சொன்னார், யாருமே இல்லை நீங்கள் தான் வரணும் அப்படின்ட்டு. பட் இங்கேயே எனக்கு வேலை ஃபுல்லாகவே கரெக்டாக இருந்ததால் 4:30 5 o'clock ஆகிடுச்சு அங்கே போகவே. அதுக்கப்புறம் ஃபுல்லாக முடிஞ்சு கடைசியாக அவங்க கிளம்புற வரைக்கும் ஃபுல்லாக வெயிட் பண்ணிவிட்டு அந்த மண்டபத்து கதவையே நாங்கள் தான் இழுத்து மூடணும். ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் கிளம்பணும். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்கள் நிறைய பேர் அவருக்கு ப்ளெஸ் பண்ணியிருந்தீங்க. அவர் ரொம்ப உங்கள் எல்லாருக்குமே வந்து நீ வீடியோ பேசும்போது நன்றி சொல்லிடு என் சார்பா அப்படின்னு சொன்னார். ஸோ சிவகுமார் அண்ணா சார்பாக உங்கள் எல்லாருக்குமே நன்றி சொல்கிறோம். ஸோ பேக்கப் பண்ணிகிட்ருக்கோம் பாருங்கள். ஃபுல்லாக பேக்கப் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போகவே பார்த்தீங்கன்னா 1:30 என்னமோ ஆயிடுச்சு. யாதவ் குருலாம் பார்த்தீங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணாங்க. அதே போல் அவங்க பங்குக்கு வந்து இந்த மாதிரி நில்லுங்க அந்த மாதிரி நில்லுங்கன்னு சொல்லிட்டு இந்த போஸ்ட்க்கு வந்து நிறையா ஐடியாஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நாளைக்கு வந்துட்டு நலுங்கு நாங்கள் வச்சோம், அந்த வீடியோலாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.